வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாதுங்க மக்களே. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மள பல பேரும் கருவேப்பிலையை உணவுகளை சேர்க்கவே மாட்டாங்க, வெறும் வாசனைக்காக சேர்த்துட்டு அதை தூக்கி போட்டுருவாங்க. இப்படி நம்ம தூக்கி எறியக்கூடிய கருவேப்பிலை பல வியாதிகளை தீர்க்கக்கூடியது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்தது. இன்னும் கருவேப்பிலையில் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது, அந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, செரிமானம் மேம்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கும். இப்படிப்பட்டவங்கெல்லாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும், குடலும் ஆரோக்கியமாக இருக்கும். வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை, குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் அவங்களுக்கு நீங்கி போயிடும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கருவேப்பிலை இருக்கக்கூடிய நார் சத்து தான். ஸோ இந்த நார் சத்து நம் உணவுகளை வந்து செரிமானம் செய்ய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச வைக்கும். ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து நமக்கு வெளியேற்றிவிடும். அந்த குடல்களிலிருந்து கழிவுகளை வெளியேற்றுவதற்கு வேண்டிய குடல் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனையுமே சரி பண்ணப்பட்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்காக நார் சத்து கருவேப்பிலிருந்து நமக்கு உதவி புரியும். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இதை அரைத்து நம்மளுடைய உடலுக்கு மேலே பயன்படுத்தணும் அப்படின்னாலும் தோல் சம்பந்தமான புற்றுநோய்கள்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து நம்ம உடலுக்குள்ளே எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் நமக்கு எதுவுமே ஏற்படாது. உடல் உள்ளுறுப்புகளில் பர பிற பகுதிகளில் நமக்கு தாக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ உடல் உள்ளுறுப்புகளில் எந்த புற்றுநோயும் ஏற்படாது. நம்மளுடைய சர்மங்கள்லையுமே நமக்கு தோல் சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படாது. இப்போ புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விடுதலை பெற்று அந்த கேன்சர் செல் பரவாமல் தடுக்கிறதுக்கெல்லாமே ஒரு ட்ரீட்மெண்ட்ஸாக கருவேப்பிலை நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையும், அதாவது பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு சொரியாசிஸ் எனப்படக்கூடிய தோல் நோய் வந்து ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல கடுகு எண்ணெய் சிறப்பாக செயல்படும். ஸோ அதை வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பயன்படுத்தி தான் இருப்பாங்க.
கடுகு எண்ணெயோடு சேர்த்து உங்களுடைய உணவுகளை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையும் நல்லா நீங்கள் மென்று சாப்பிட்றீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் அணுகாது. கடுகு எண்ணெயை நீங்கள் சொரியாசிஸ் இருக்கக்கூடிய இடத்துல தேய்க்கும் போது சரியாயிடும். அதே போல் கருவேப்பிலையும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா உள்ளிருந்து அந்த சொரியாசிஸ் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரி பண்ணப்பட்டுரும். சொரியாசிஸ் பிரச்சனை, அந்த எந்த விதமான தோல் சம்பந்தமான நோய்கள், ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் கேன்சர் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருப்பது இன்றைய காலத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் பலருக்கும் இன்றைய காலத்தில் முடி கொட்டி போகிறது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளம் வயசுலேயே முடி நரைச்சி போகிறது, பித்த நரை ஏற்படுவது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இருக்குது. இது அத்தனையுமே சரி பண்ணுறதுக்கு நம்ம கருவேப்பிலையை உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே உள்ளிருந்து தலைமுடி வந்து நமக்கு அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். மயிர் கால்களினுடைய வேர்கள் வரைக்குமே முடி ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவி வந்தோம் அப்படின்னாலும் தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு நீங்கிவிடும். ஸோ அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நமக்கு அந்த மாதிரி ஒரு பொலிவான கூந்தல் அமைப்பை பெற்று போஷாக்கான கூந்தல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் கருவேப்பிலை வந்து உணவுகளையும் சேர்த்துக்கலாம். க கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயுமே தலைக்கு நம்ம தேய்க்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்துல ரத்த வெள்ளையணுக்களும் ரத்த சிகப்பணுக்களும் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். இன்னும் குறிப்பாக ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவு குறையும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு எல்லா பாகங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணும், நம்ம சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும் பொழுது நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். அப்போ கடுமையான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் வலி, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, இன்னும் வந்து ஒரு கவன கவனமாக நம்மளுடைய வேலையை வந்து நம்ம செய்யவே முடியாது, கவனமின்மை பிரச்சனை எல்லாம் இருக்கும், சோர்ந்து காணப்படுவோம். ஸோ இதெல்லாம் நீக்கணும்னா இரும்புச்சத்து நமக்கு ரொம்ப ரொம்ப வேணும். ஏன்னா இரும்புச்சத்து கிடைக்கும் பொழுது நமக்கு வந்து ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் வரும். அனிமியாவுக்கான அறிகுறிகள் சரியாயிடும். உடல் உறுப்புகள் முழுவதுக்குமே ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக இருக்கும். அதுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம்னா வளமான அளவில் இரும்பு சத்து கிடைச்சி அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நச்சுக்களும் வெளியேற்றப்பட்டு ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும். விஷக்கடி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் இதெல்லாமே அதிகமாக இருக்கு. ஸோ இதனால் கடிபற்றக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு நம்மளோட ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், அலர்ஜி எல்லாம் நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை நம்ம மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரியான விஷ ஜந்துக்களினுடைய அந்த விஷம் வந்து உடலில் வந்து பரவாமல் ஓரளவு மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகாமல் அலர்ஜி ஆகாமல் கட்டுப்படுத்த முடியும். உடனே நம்ம மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். கருவேப்பிலை மட்டுமே சாப்பிட்டுட்டு அது நம்மளுடைய நச்சுக்களை முறிக்கும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணக்கூடாது. ஓரளவு அந்த நச்சுக்கள் வந்து உங்களுடைய ரத்தத்தில் பரவி இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படுத்தாமல் அலர்ஜி எதுவும் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கான கருவேப்பிலை அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். உடனே நீங்கள் மருத்துவமனை சென்று அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை பார்த்துக்கிறது நல்லது. நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி இருக்குங்க இல்லையா, ஸோ அந்த சர்க்கரை வியாதிக்கு ஒரு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது.
இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டு இருக்கிறதால இதில் நார் சத்து இருக்குது. அது இல்லாமல் இது வந்து கசப்புத்தன்மை கொண்டு இருக்குது. ஸோ இதில் கார்போஹைட்ரேட்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் இதில் வந்து கசப்புத்தன்மை வந்து கொண்டு இருக்கிறதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு கூட வெகு விரைவிலேயே நீரிழிவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ பிளட்டில் சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபட்டுடலாம். ஒருவேளை உங்களுக்கு இப்போ இருந்தே சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலையை அன்றாடம் தொடர்ந்து உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். நான்வெஜ் ஃபுட்ஸு, மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் தினமும் நம்ம அதிகளவு சாப்பிட்டு வரும்போதும், தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம், நம்ம தீவிரமாக ட்ரக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம், அதுக்கு அது இல்லாமல் நம்ம வந்து ஆல்கஹால் வந்து அதிகமாக கன்சப்ஷன் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் நம்மளுடைய கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டு அது நம்மளுடைய உடல் நலத்திற்கு மிகுந்த ஆபத்தை விளைவிக்கும். கல்லீரல் அழற்சி நோயை ஏற்படுத்தும். நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய நல்ல கொலஸ்ட்ராலை வந்து மேம்படுத்துவது, நமக்கு உருவாக்குவது கல்லீரல் தான். ஆனால் அப்படிப்பட்ட கல்லீரலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் பரவும், அதே போல் கிருமிகள் வந்து அதிகமாக சேரும், அழுக்குகள், கழிவுகள், தேவையில்லாத கொழுப்புகள்லாம் சேர்ந்து கல்லீரலில் அழற்சி நோய் ஏற்படும். ஸோ இது மாதிரி ஏற்படாமல் இருக்கணும்னா கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்லது. ஸோ கருவேப்பிலையை வந்து பச்சையாகவோ அல்லது உங்களுடைய உணவுகளில் நீங்கள் வந்து சரி, அதாவது உங்களுடைய உணவுகளை சமைத்தும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரலினுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், கழிவுகள் எல்லாமே வெளியேற்றப்பட்டு புத்தம் புதிய உறுப்பாக கல்லீரல் வந்து செயல்படும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. மாவுச்சத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். குறிப்பாக மது அருந்தக்கூடிய பழக்கத்திலேருந்து விடுபட்டுட்டீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளும் போது இந்த கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் தன்னை தானே ஒரு புதிய உறுப்பாக அதை புதுப்பிச்சிக்கும். மூலம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதிகம் காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது, தொடர்ந்து ஒரே நேரத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து ஒர்க் பண்ணும்போது நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படின்னா இதன் மூலமாக நமக்கு இந்த மாதிரி ஃபைல்ஸ் ஏற்படுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மூல நோயை விரைவில் போக்குவதிலும் அந்த மூலத்தினால் ஏற்பட்டக்கூடிய புண்களை சரி பண்ணுறதுக்கும் ஆற வைக்கிறதுக்கும் கருவேப்பிலை சிறப்பாக செயல்படும். எனவே மூல பாதிப்பில் இருக்கிறவங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே கருவேப்பிலையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளிருந்து அந்த புண்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆறி போயிடும். ஃபைல்ஸ் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இதயம் தற்காலிகமாக செயலிழந்து போவது, இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். ஸோ இப்போ நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றி இதயத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே உற்பத்தி பண்ணும், கெட்ட கொழுப்புகளை அகற்றிடும். ஸோ இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, இதய தசைகள் வலுப்பெற்று சீராக இதயம் துடிக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து கருவேப்பிலையோ உணவுகளை இனிமேலாவது சேர்த்துக்கொள்ள பாருங்க. நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.